சொல்லி வந்து கொண்டிருக்கிறார், உங்களிடத்திலே வந்திருக்கிறார். உங்கள் இல்லங்களை தேடி மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்த வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை நான் காணிக்கையாக்குகிறேன் என்று வாழ்க.
பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி.
ஒட்டப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே,
எல்லாருமே அவ்வளோ ஆசையா அன்பா எங்களை வரவேற்று எவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்தீங்க. இதெல்லாம் மறக்கவே மாட்டோம் நாங்கள். ஏன்னா இது எப்படி சொல்றது, எல்லாருமே தமிழ்நாட்டில் இதை தான் நம்ம பகுதியை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தர்மபுரி எப்படி வருது என்னன்னு. அப்படியும் இங்கே மரியாதையாக ஒரு ஓட்டு வாங்கி காமிச்சிருக்கோன்னா அதுக்கு காரணம் நீங்கள்லாம் கொடுத்த ஆதரவு தான். உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக்கிறேன். அதே போல் என்ன செய்யணும் அப்படின்றத எனக்கு நிறைய சொல்லியிருக்கிறீங்க. என்னால் அந்த எல்லா முயற்சியும் செய்து அந்த விஷயங்களை நான் செய்து கொடுப்பேன். ஏன்னா நாங்கள்லாம் இந்த ஊரோட மனசால ஒன்றிட்டோம். இதுக்கு மேலே வந்து நம்ம இதுதான் செய்யணும். இப்போ ஒன்று ஒன்று நான் நோட் பண்ணிக்கிட்டே வரேன். இதை கேட்குறாங்க அதை கேட்குறாங்க அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். மருத்துவர் அன்புமணி கூட இந்த இடத்துல எல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ரோடு போட்டது கூட அவர் தான் போட்டு கொடுத்தாங்க, சிமெண்ட் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து எப்பயுமே பண்ணுவோம். இப்போ நமக்கு அதிகாரம் இருக்குதோ இல்லையோ, இந்த இடத்துல நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன் அத்தனையும் நான் பண்ண தயாராக இருக்கிறேன். அதுக்கு ஈடே கிடையாது. எத்தனையோ பேர் காசை கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு போகலாம், ஆனால் இவ்வளோ பெரிய அன்பு கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த பாசம் அன்பெல்லாம் கிடைக்காது. அது எனக்கு கொடுத்துருக்கீங்க. அதை என்னுடைய மிகப்பெரிய வரப்பிரசாதமாக ஒரு குடுப்பினியாக நினைக்கிறேன். உங்கள் அன்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்த வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதற்காக வந்திருக்கிறேன் என்று உங்களிடத்திலே வருகை தந்திருக்கிறார் முனைவர் பசுமை தாயகத்துடைய தலைவர் முனைவர் Saumyaanbumani அவர்கள். இதோ உங்களில் ஒருவராக உங்கள் சகோதரி பெண், உங்களுக்கு உற்ற துணையாக நான் இருப்பேன் என்று சொல்லி உங்களிடத்தில் நேரடியாக வருகை தந்து நன்றி தெரிவிக்க நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உங்களுக்கு காணிக்கை ஆக்குகிறேன் என்று சொல்லி உங்களுடைய பகுதியிலே இருக்கிற வாக்காளர் பெருமக்களே உங்களை நேரடியாக சந்தி
தர்மபுரி எலெக்ஷனை மட்டும்தான் தமிழ்நாடே பார்த்துட்டு இருந்தாங்க, எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தாங்க. எல்லாருமே பார்த்தாங்க.
நல்லாவே நம்மளுடைய ஆதரவு எல்லாம் எனக்கு மக்கள் ஆதரவு எனக்கு இருந்ததுனாலதான் நம்மளால இறுதி வரைக்கும் கூட நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுத்தோம். அதற்காக இங்கே பணியாற்றிய அத்தனை கள வீரர்களுக்கும் இந்த வாக்களித்த மக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்து பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி இருக்கலாம், எது வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனா எதை கொடுத்தாலும் அன்பு வாங்க முடியாது. இந்த பாசத்தையும் அன்பையும் மக்களாகிய இந்த பகுதி மக்கள் எனக்கு அளித்தீர்கள். உங்களுக்கு அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் என்னைக்கும் கட்டுப்பட்டவளாக இருப்பேன். உங்களுடைய அன்புக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.